இந்த கடையில் இருந்துக்கிட்டு பேசலாம் அப்படின்னு வந்தா ஜோதிமா, ஜோதி சிஸ்டர் காணோமே, புடவைய காட்ட சொன்னாங்க. எங்க போனாங்க? இருக்காங்களா? அக்கா இருக்கேன். புடவை காட்ட சொன்னீங்கல்ல, இது வந்து பியூர் காட்டன். லக்ஷ்மி அக்கா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க தம்பி. லதா அக்கான்னு சொன்னாதான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க நம்ம லதா, எனது அருமை தங்கை. இரவு 9 மணிக்கு லைவ் என்று சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க நம்ம தம்பி. இது வந்து நூல் புடவை ஜோதி சிஸ்டர். துணை பெயரை சொன்னால் என்ன அப்படிங்கிறாங்க. நீங்கள் தானே பெயர் வச்சிங்க லதா லட்சுமின்னு அப்படிங்கிறாங்க தியாகராஜன். ஜோதி சிஸ்டர், லதா தங்கையே புடவை பாருங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு பட்டு. பார்டர் ரெண்டு பக்கமுமே பார்டருமா ஜோதிமா.
வெறும் காட்டன் புடவை மட்டும்தான். அந்த பூனை காட்டுறேன். பூனை மாமா லைனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இருக்கிறத காட்டுறேன். கடைசியாக படிச்சிருவேன், கமாண்டு போடுங்க தம்பியும் தங்கச்சியும். அருமை சகோதரிக்கு புடவை காட்டிட்டு லேசாக இருக்கும். வித்து ப்ளவுஸு நம்ம விருப்பம்னா தச்சுக்கலாம். பூனை நல்லா நைஸாக. இது வந்து ப்ளவுஸு. நீங்கள் பூனத்தில் ப்ளவுஸ் போட மாட்டீங்கல்ல, புடவையாக பெருசாக வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கு அக்கா அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பேசுகிறேன், அந்த பக்கம் கூப்பிட்றாங்க லதா சிஸ்டர், எனது அருமை தங்கையே. இது பூனம் ஜோதி சிஸ்டர். எனது அருமை செல்ல தங்கை ரெண்டு பேருமே இருக்காங்க, அக்கா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து கிரேப் சில்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புடவை கிரேப்பு.